அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு இது தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா உங்க வாழ்க்கையிலும் அது நடக்க தாங்க போகுது இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று ராசிக்கு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு அடி மேல போனா ரெண்டு அடி இறக்கத்தை கொடுக்குது வாழ்க்கையில ஒரு நிமிஷம் சந்தோஷம்னு கேட்டா ஒரு நாள் ஃபுல்லா பிரச்சனையை அனுபவிக்க கூடிய துலாம் ராசி அன்பர்களே மனசளவுல ரொம்பவே நொறுங்கி போயிட்டீங்க கடந்த மூன்று மாதமா நிறைய பிரச்சனைகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு குறிப்பா ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறமா ஒரு சந்தோஷமான சூழ்நிலைங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான் தை மாதத்தினுடைய பிற்பகுதியில மீனத்துல இங்க ஆறாம் பாவகத்துல உச்சமடைய போறார் ஆறாம் பாவகாதிபதி குரு பகவான் அஷ்டமத்திலையும் அஷ்டமாதிபதி சுக்கர பகவான் ஆறாம் பாவகத்திலையும் பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்து இருக்காங்க அதாவது குருவுடைய வீட்டுல சுக்கரனும் சுக்கரனுடைய வீட்டுல குருவும் பரிவர்த்தனை பெற்று இருக்காங்க இந்த மகாலட்சுமி யோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த அமைப்பு விபரீத ராஜ யோகத்தை ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்தும் இது சாதாரண விஷயம் கிடையாது திடீர் பண கொடுக்கும் ஒரு கோர்ட்டு கேஸு வாழ்க்கைய லாஸ்ட் பாயிண்ட் கடைசி புள்ளியில நிறுத்தி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் திடீர் மாற்றம் நிகழறதுக்கு சடனா வாழ்க்கையில மாற்றம் நிகழறதுக்கு இந்த மாற்றம் இந்த தை மாதத்தின் பிற்பாதியில மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படும் அதே நேரத்துல இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் மாதமா நிச்சயமா இருக்கும் ஏன்னா மாத துவக்கம் சற்று சுமாரா தான் இருக்கும் நிறைய தவறான முடிவுகள் தோன்றும் வாழ்க்கையில தப்பு பண்ணிட்டோன்னு தோணும் சந்தோஷம் சந்தோஷமா லவ் பண்ணவங்க கல்யாணம் பண்ணவங்க கூட ஏன் இவங்களை கல்யாணம் பண்ணணும்னு தோணும் குழந்தை ஏண்டா பெத்தோன்னு தோணும் ஏன் வேலைக்கு போகணும் நம்ம ஏன் இருக்கணும் நம்ம ஏன் இந்த வீட்டுல இருக்கணும் நம்ம போட்டிருக்க தான் நமக்கு பிரச்சனையா இந்த கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாமா இல்ல இந்த வாட்சினால பிரச்சனையா இந்த மொபைலால பிரச்சனையா இந்த போன் நம்பரை நம்ம மாத்திடலாமா இந்த ட்ரெஸ் போடக்கூடாதா அப்படின்னு உங்க மனசுல ஏற்படக்கூடிய சந்தேகத்தின் அளவு அதிகம் ஆனா இந்த விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கோ அதை விட சந்தோஷங்கிறதும் இந்த மாத பிற்பாதியில நிறையவே உண்டாகும்ங்கிறது தான் உண்மை காரணம் மூன்று விஷயங்கள் முதல் விஷயம் என்னன்னா துலான் ராசிக்கு சுகஸ்தானம் நான்காம் பாவகத்துல உங்கள் லாபாதிபதி சூரியன் பிரவேசிக்கிறார் மாத துவக்கத்திலேயே அதாவது தை மாதம் முதல் நாள் அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறார் இதை தான் மகர மாத துவக்கத்திலிருந்தே சூரியனால உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகும் நினைத்ததெல்லாம் கிடைக்கும் மேலதிகாரியால உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தோ மேலதிகாரி எந்த அளவுக்கு மன வருத்தத்தை உங்களுக்கு கொடுத்தாங்களோ அது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றா சரியாகும் ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உழைப்புங்கிறது அதிகம் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது காரணம் சூரிய பகவான் துலாம் ராசியில நீச்சம் ஆவார் இந்த நீச்சம் அடைகிறதுனாலயோ என்னமோ உங்க மன வருத்தம்ங்கிறது வேலை பார்க்கும் இடங்களிலும் சரி சொந்தமா பண்றவங்களுக்கும் பண்றவங்களுக்கும் சரி சரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு போய் விட்டு இருக்கும் தாண்டி தொழில் அப்படின்னா அது யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான் குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் தொழில் பாக்கியம் மூன்றையும் கொடுக்கக்கூடிய குருபகவான் குரு பகவான் பலம் பெறும் போது கடந்த மூன்று மாதங்களா நீங்க பேஸ் பண்ணிட்டு இருந்த தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி வேலை சம்பந்தப்பட்ட தடைகளா இருந்தாலும் சரி புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடைகளா இருந்தாலும் சரி உங்களுடைய திருமண யோகம் சம்பந்தப்பட்ட குரு பலன் சம்பந்தப்பட்ட தடைகளா இருந்தாலும் சரி அதுல சின்ன ரிலாக்ஸேஷன் ஒரு நிம்மதி ஒரு அசதி ஒரு விடுதலைங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லலாம் அதை ஒரு ஜாதகத்துல மெயினா ரெண்டு விஷயங்கள் வேணும் சுக்கரன் கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் காரணம் என்னன்னா எதிர்பார்த்தது நடக்க இல்லை ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி கொண்டு போய் நம்மள ஏமாத்துது பாருங்க இன்னைக்கு பணம் வந்துடும் நாளைக்கு பணம் வந்துரும் இன்னைக்கு நடந்துரும் நாளைக்கு நடந்துரும் அவங்க நாளைக்கு போன் எடுத்துருவாங்க நம்ம கிட்ட நாளைக்கு பேசிடுவாங்க அப்படின்னு நினைச்சு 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 எல்லாமே ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் காணல் நீருங்கிற மாதிரி விஷயம் என்னன்னா நம்ம எதிர்க்கவே தண்ணி இருக்க மாதிரி இருக்கும் பக்கத்துல போனா அது இருக்காது காணல் நீர் இந்த மாதிரி தான் கடந்த மூன்றில இருந்து நான்கு மாதங்களா துலாம் ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க கானல் நீரா உங்க வாழ்க்கை இருந்தது இந்த வாழ்க்கை மாறப்போகுது காரணம் சுக்ரோ பகவான் நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்காம போனா இவ்வளவு கஷ்டமா இருக்கும் அதே மாதிரி நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடக்கணும்ங்கிறத விட பினான்சியல் ஸ்டெபிலிட்டி வேணும் இல்லையா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பினான்சியல் ஸ்டெபிலிட்டி இல்லாம போச்சு ஓகே ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அப்படி இருக்க கூடாது இல்லையா அந்த பினான்சியல் ஸ்டெபிலிட்டி வேணும் இல்லையா அந்த பினான்சியல் ஸ்டெபிலிட்டி கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னா சுக்கிர பகவான் அந்த சுக்கரன் நல்லா இருக்காருன்னா கண்டிப்பா நல்லா இருக்காரு இந்த மாதத்துல அதே மாதிரி இந்த மாதம் முதல் பாதையில புதனும் நல்லா இருக்கார் ஐந்தாம் வீட்டில் பிரவேசம் செய்யறார் நல்லா இருக்கும் போது நீங்க இவ்ளோ நாளா தடம் மாறிய சில விஷயங்கள் எடுத்த முடிவுகள் எல்லாமே சரி கொண்டு போற விஷயங்களும் சரி ரொம்ப கரெக்டா போகும் உங்க மேல உங்களுக்கே ஒரு நம்பிக்கை பிறக்கும் இந்த காலகட்டத்துல எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்யக்கூடிய நீங்க இல்ல நம்ம கரெக்டா போகணும் ரிலாக்ஸா போகணும் அப்படின்னு யோசிப்பீங்க இதை இப்படி செய்யணுங்கிற ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும் மாத பிற்பாதியில திரும்பவும் புதன் பயிற்சியாரார் புதனும் சுக்கரனும் சேரும் போது நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்பட போது புதனை வரைக்கும் உங்க பாக்கியாதிபதி ஆறாம் பாவகத்துல போய் நீச்சமாக போறார் அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் ஏன்னா இங்க உச்ச இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால நீச்ச கிரகமும் உச்ச கிரகமும் இணைந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்த போது வேற என்ன வேணும் சொல்லுங்க துலாம் ராசிக்கு பாருங்க நீச்ச பங்க ராஜயோகம் ஒரு பக்கம் அதே மாதிரி குரு சுக்கரன் பரிவர்த்தனை யோகம் சூரியன் ஒரு பக்கம் சுகஸ்தானத்துக்கு போறார் இவ்வளவு விசேஷங்கள் மாத திருப்பாதுல பதினைந்து இருந்து பதினாறு நாட்கள் கிட்டத்தட்ட ரொம்ப முக்கியமான நாட்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னா மூன்று விஷயங்கள் செய்யணும் முதல் விஷயம் உங்களுடைய சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு எடுத்துருங்க ரொம்ப ரிஸ்க் ஆயிடும் இந்த நேரத்துல ஒரு கடன் கொடுக்கணுமா அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணும் கடன் வாங்கணுமா அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணும் ரொம்ப நாளா ஒருத்தவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களா பேசிடுங்க உங்க மனசுல இருக்கும் எல்லா விஷயங்களையும் கொட்டணும்னு நினைக்கிறீங்களா இந்த கடைசி பதினைந்து நாள் இந்த ஆண்டு முழுவதுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு பலமா இருக்கும் ஒரு திருமணம் பண்ணணும் நினைச்சா கூட திருமணம் பண்ணுவீங்க குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான காலகட்டம் அதாவது தை மாதத்தின் கடைசி பதினைந்து நாட்களை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் உங்க மேனேஜரா இருக்கட்டும் ஆபீசரா இருக்கட்டும் பஸ் கண்டக்டரா இருக்கட்டும் இல்ல வீடு கட்டுற இன்ஜினியரா இருக்கட்டும் இல்ல வீட்டுல உள்ள எந்த நபரா இருந்தாலும் சரி தெரியாதவங்க தெரிந்தவர்களோட ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வருத்தங்கள் மன வருத்தங்கள் இருக்கும் இல்லையா அது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றா சரியாகும் இந்த காலகட்டத்துல அது கண்டிப்பா இந்த கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் உங்க வெளிநாட்டு மூன்றிலும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இந்த மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு இருக்க நம்ம தேவை அதிகமா இருக்கலாம் ஆனா எதிர்பார்ப்புகள் கம்மியா இருக்கு அந்த எதிர்பார்ப்பில் சில பூர்த்தியான கூட நமக்கு சந்தோஷம் தானே கடந்த கால கட்டங்களில் உங்க பத்தாம் பாவகத்துல செவ்வாய் பலவிதமான தொந்தரவுகள் கண்டிப்பா குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் தன வருமானம் சார்ந்த விஷயத்துலையும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துலையும் பேச்சு சார்ந்த விஷயத்துலையும் இருந்திருக்கும் கிட்டத்தட்ட திருமண வாழ்க்கையை டோட்டலா முடியற ஸ்டேஜுக்கு வந்திருக்கும் நிறைய பேருக்கு அதாவது ஒரு மேரேஜ் முடிவு பண்ணி நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணி திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு மாதத்துக்குள்ள நுழையிற ஸ்டேஜில் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமணம் திடீர்னு நின்று இருக்கும் ஒரு பொண்ணு ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் உடஞ்சிருக்கும் லவ் பிரேக்கப் ஆயிருக்கும் ஏன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களே பிரிஞ்சிருப்பாங்க இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும் வீட்டுல நிம்மதி குறைந்திருக்கும் ஒரு பெண்ணால உங்க வாழ்க்கையில புயல் அடித்திருக்கும் அப்பேற்பட்ட இந்த செவ்வாய் சகோதர விஷயத்திலையும் மனக்கசப்புகளையும் மன விஷயத்திலையும் சில ஏற்ற தாழ்வுகளையும் ஏற்படுத்தியிருப்பார் ஆனா இந்த செவ்வாய் இந்த மாதத்துல பெயர்ச்சியாரா கடகத்திலிருந்து அதிசாரமா பயிற்சியாகி மிதனத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இந்த அதிசார பயிற்சி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் நூறு சதவீதம் பிரச்சனைகள் இருக்கும் இடத்துல ஐம்பது சதவீதமா அந்த பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் கடைசியா இதுதான் உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பெஸ்டான விஷயம் குரு வக்கர நிவர்த்தி அடையிறார் இந்த மாத இறுதியில இவ்வளவு நாளா அவசர அவசரமான பிரச்சனைகள் திடீர்னு ஒரு புது பிரச்சனை நீங்க எதிர்பார்க்காத சடனா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மருத்துவ செலவுகள் வீண் விரயங்கள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் நிம்மதியா தூங்க முடியாத விஷயம் கனவு ஒரு பக்கம் எழுந்தா இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இது எல்லாமே இப்ப சரியாகும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதம் நிறைந்த மாதம் மூன்று விதமான யோகங்களோட சுக்கர அருளும் இணைந்து கிடைக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம்ங்கிறத விட தித்திக்கும் மாதம் வசந்த காலமே துலாம் ராசி அன்பர்களுக்கு பிறந்துடுச்சுன்னு சொல்லலாம் எதையும் கட்டுக்குள்ள கொண்டு வரலாம் இந்த மாதத்தை பயனுள்ளதா மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் இது தெரியாம நீங்க என்ன பலன் பாத்தீங்கன்னாலும் அது வேஸ்ட்ன்னு தான் சொல்லணும் என்ன காரணம்னா கோச்சார பலன்கள் தான் இப்ப வீடியோல சொல்லி இருக்கிறது ஆனா சுயஜாதகப்படி ஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம் ஏன்னா கோச்சார பலன்கள் ஜஸ்ட் இருபது சதவீதம் அளவுக்கு தான் மிஞ்ச மிஞ்சி போனா ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது பாக்கி இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது அதனால உங்க சுய ஜாதகத்தை நீங்க தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்து இருக்குன்னு நம்புறேன் மத்தவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்